ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, புனித பதுவை அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, உங்களுக்காக இந்த நாளிலே இந்த திருப்பலி நிறைவேற்றுவதே பெருமகிழ்ச்சி. குறிப்பாக இங்கே இருக்கின்ற பலர் 13 வாரங்கள் இந்த நவநாளிலே பங்கெடுக்க வேண்டும், புனித அந்தோணியாருடைய பரிந்துரை வழியாக அருள் பெற வேண்டும், ஆசி பெற வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக இருக்கின்ற அருள் தந்தையர்கள் நாங்கள் ஜெபிக்கின்றோம். புனித அந்தோணியாருடைய வாழ்விலே நடந்த ஒரு நிகழ்வு, இறந்த ஒரு மனிதனை டஸ்கன் என்ற நகரத்திலே இறந்த மனிதனை சந்திக்கின்றார். அந்தோணியார் அங்கிருந்தவர்களையும் பார்த்து, இந்த மனிதனுடைய இதயம் இவருடைய உடலிலே இல்லை, இந்த மனிதனுடைய இதயம் இவருடைய பணப்பெட்டியில் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். அதை பார்த்து அங்கிருந்தவர்கள் வியப்படைகின்றார்கள், ஆச்சரியப்படுகின்றார்கள். சில மணி நேரம் யோசித்த பின்பு மருத்துவர்களை அழைத்து வந்து அவனுடைய உடலை அறுத்து பார்க்கின்றார்கள். அந்தோனியார் சொன்னது போன்று அவருடைய இதயம் அங்கே இல்லை. அதன் பின்பு அந்த குடும்ப உறுப்பினர்கள் சென்று பார்க்கின்றார்கள். அவருடைய இதயம் பணப்பெட்டியில் இருக்கின்றது. அவருடைய இதயம் பணப்பெட்டியில் இருக்கின்றது. இன்று உங்களுடைய இதயங்கள் எங்கே இருக்கின்றது? நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம், ஆண்டவரை ஆசீர்வாதம் பெற வந்திருக்கின்றோம், அந்தோணியாருடைய அருள் பெற வந்திருக்கின்றோம். அதே வேளையிலே நம்முடைய இதயங்கள் எங்கே இருக்கின்றது? பணப்பெட்டியில் இருக்கின்றதாம், அல்லது சொத்தில் இருக்கின்றதாம், தேடி வைத்திருக்கின்ற நகையில் இருக்கின்றதாம், அல்லது அழகிய வீடு கட்டியிருக்கின்ற அந்த பெரிய மாட மாளிகையில் இருக்கின்றதா? எங்கே இருக்கின்றது? உங்களுடைய இதயம் எங்கே இருக்கின்றது என்று சிந்திக்க அழைக்கின்றோம். அந்த இதயம் எங்கே இருக்க வேண்டும்? ஆண்டவரில் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் இன்றைக்கு நமக்கு அற்புதமான இறைவார்த்தைகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த பாஸ்கா காலத்தில் வருகின்ற இறைவார்த்தைகள் அனைத்தும் நம்முடைய வாழ்வுக்கு பயனுள்ள வார்த்தைகளாக இருக்கின்றன. அந்த விதத்தில் பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே இந்த இரண்டு வாசகங்களும் மிக மிக முக்கியமான செய்திகளை நம்முடைய வாழ்வுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றன.
இயேசு நிக்கொதேமிடம் கூறிய ஒரு செய்தி, நீ மறுபடியும் பிறக்க வேண்டும், நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். நாம் மறுபடியும் தாயின் வயிற்றில் பிறக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. நிச்சயமாக இந்த கேள்வி நிக்கொதேமுக்கும் எழும்பியிருக்கும். ஆகவே தான் இது எப்படி நிகழும் என்று கேட்கின்றார். மறுபடியும் பிறப்பது எப்படி நிகழும்? அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் ஏற்கனவே பிறப்பெடுத்து விட்டோம். நம்முடைய தாய் வயிற்றிலிருந்து இந்த மண்ணிலே வாழ்வதற்காக பிறப்பெடுத்து விட்டோம். அது ஒரு உடல் சார்ந்த பிறப்பு, அது உண்மையான பிறப்பு. நாம் பார்ப்பதற்கு அழகிய மனிதர்களாக இருக்கின்றோம். இந்த பிறப்பை பிறரும் பார்க்கின்றார்கள். இறையியல் ஞானி ஒருவர் சொல்லுவார், ஒரு கிறிஸ்துவன் 3 முறை பிறக்கின்றான். முதலிலே தன்னுடைய தாய் வயிற்றில் பிறக்கின்ற உண்மையான அந்த உடல் சார்ந்த பிறப்பு. இரண்டாவதாக திருமுழுக்கிலே கிறிஸ்துவிலே பிறக்கின்றான். திருமுழுக்கின் வழியாக ஒரு மனிதன் கிறிஸ்துவிலே பிறக்கின்றான். மூன்றாவதாக இன்றைக்கு சொல்லுகின்ற ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்வது, ஆவியிலே பிறக்க வேண்டும், ஆவியிலே பிறக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே ஆவியிலும் பிறப்பில் எடுக்கின்றோமா? பல நேரங்களிலே நம்முடைய ஊன் இயல்பின்படி வாழுகின்றோம், நாம் விருப்பத்தின்படி செயல்படுகின்றோம், நாம் விரும்புகின்ற இடத்திலே அலைகின்றோம், திரிகின்றோம். ஆனால் நாம் திசை மாறி திரிகின்ற பொழுது மீண்டுமாக ஆவியிலே பிறக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை பரிசோதித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நிக்கொதேமு வழியாக அவருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை நமக்கு சொல்லி, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆவியிலே பிறப்பெடுக்க வேண்டும். தூய ஆவியிலே பிறப்பெடுக்கின்ற மனிதன் தூய ஆவியுடைய கனிகளை கொண்டிருக்கின்றான். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, சாந்த, பரிவு, நன்னயம் ஆகிய தூய ஆவியுடைய கனிகளை கொண்டிருக்க முடியும் என்று சொல்லி தூய ஆவியிலே பிறப்பெடுப்பதற்காக நம்மை அழைத்து கொண்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் ஒரு சான்றாக, ஒரு முத்தாய்ப்பாக, உதாரணமாக நம்முடைய புனிதர், நாம் ஆர்வத்தோடு வாஞ்சியோடு வந்திருக்கின்ற நம்முடைய புனித பதிவை அந்தோனியார் இந்த தன்னுடைய வாழ்விலே மறுபடியும் மறுபடியும் பிறந்தவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, தன்னை மறுபடியும் மறுபடியும் புதுப்பித்துக் கொண்டவராக இருக்கின்றார். ஆன்மீக வாழ்விலே ஒவ்வொரு கட்டமாக புதுமையை அடைந்தவராக, மேலோங்கி சென்றவராக இருக்கின்றார் என்பது நாம் அறிகின்ற உண்மை. அந்த விதத்திலே பார்க்கின்ற பொழுது 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி லிஸ்பனிலே, போர்த்துக்கல் நாட்டில் இருக்கின்ற லிஸ்பனிலே மார்ட்டின் மேரி என்ற தம்பதிகளுக்கு உடல் பிறப்பு எடுக்கின்றார். உண்மையான மனிதனாக ஒரு குழந்தையாக அங்கே பிறக்கின்றார். இது முதல் பிறப்பாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களை, அதை தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது இந்த புனிதர், நம்முடைய புனிதர் பதுவை அந்தோனியார் தம்முடைய வாழ்விலே ஒரு குருவாக பிறக்கின்றார். சாதாரண மனிதனாக வாழ்வது என்பது கஷ்டமான காரியம். அதை கடந்து இன்னும் குருவாக இருப்பது இன்னும் அதிக கஷ்டமான காரியம். இருப்பினும் அவர் ஒரு குருவாக பிறப்பெடுக்கின்றார். தன்னை ஒரு குருவாக அடையாளப்படுத்துகின்றார். இந்த உலகத்திற்கு தன்னை ஒரு குருவாக மாற்றிக்கொள்ளுகின்றார். அதன் அடிப்படையிலே அந்த குடும்பமானது செல்வ செழிப்பில் இருந்தாலும் பக்தியிலே சிறந்திருந்து இவரை ஒரு குருவாக மாற்றுகின்ற ஒரு பொறுப்புமிக்க குடும்பமாக அந்த குடும்பம் இருந்ததை பார்க்கின்றோம். இவர் குருவாக பிறப்பெடுக்கின்றார். அடுத்து பார்க்கின்ற பொழுது இவர் தன்னுடைய இயற்பெயர் பெர்தினாந்து, அந்த பெர்தினாந்து என்ற இயற்பெயரையும் விட்டுவிட்டு அந்தோணியார் என்ற ஒரு புதிய பெயரிலே பிறக்கின்றார். இந்த அந்தோணியார் என்ற பெயர் இவருக்கு எங்கே கிடைத்தது? மூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த வனத்தந்தோணியார். அந்த வனத்தந்தோணியார் தம்முடைய வாழ்விலே 100 ஆண்டுகளுக்கு 105 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கின்றார். பாலை நிலத்திலே வாழ்ந்தவர், தனித்த வாழ்க்கை நடத்தியவர், ஜபத்திலே தபத்திலே நிலைத்திருந்தவர், பேய்களை அடக்குகின்ற சக்தி பெற்றவர், வல்லமை பெற்றவர். இவருடைய பெயரை தாங்கி தம்முடைய இயற்பெயரை மாற்றிக்கொண்டு அந்த அந்தோணியார் என்ற பெயரை புதுப்பிறப்பெடுத்து இந்த பெயரை தாங்கி இவர் வல்லமையோடு வாழ்ந்த சிறப்பான புனிதராக இருக்கின்றார். இவரும் சாத்தானின் சூழ்ச்சிகள் அனைத்தையும் முறியடிக்கின்ற ஆற்றலும் வல்லமையும் பெற்ற ஒரு மாபெரும் புனிதராக வாழ்ந்திருக்கின்றார் என்பது இவருடைய வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு புனித அந்தோணியாராக மறுபடியும் இவர் பிறக்கின்ற தன்மையை பார்க்கின்றோம். அடுத்து பார்க்கின்ற பொழுது அகுஸ்தீன் என்ற சபையிலே, அகுஸ்தீனார் சபையில்தான் இவர் குருவாக மாறுகின்றார். ஓரிரண்டு ஆண்டுகள் தான் அங்கே நிலைத்திருக்கின்றார். அதை கடந்து இவர் பிரான்சிஸ்கன் சபையிலே குருவாக பிறக்கின்றார். மொராக்கா என்ற இடத்திலே ஒரு 5ற்கு மேற்பட்ட 5 குருமார்கள் அங்கே பணியாற்றி, பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த 5 அருள் பணியாளர்கள் அங்கே பணியாற்றி அவர்கள் தங்களுடைய வாழ்வை ஆண்டவருக்காக முழுதும் அர்ப்பணிக்கின்றார்கள். இரத்தம் சிந்துகின்றார்கள், உயிர் விடுகின்றார்கள், தங்களுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கின்றார்கள். அவருடைய அந்த உடலானது லிஸ்பன் நகரிலே புதைக்கப்படுவதற்காக கொண்டு வரப்படுகின்றது. இதை நேரடியாக புனித அந்தோணியார் பார்க்கின்றார், நேரடியாக பார்க்கின்றார். இந்த அருள் பணியாளர்கள் மொராக்கா நாட்டிலே தங்களுடைய ஆண்டவர் இயேசுவுக்காக உயிர் விட்ட அற்புதமான புனிதர்களாக இருக்கின்றார், மனிதர்களாக இருக்கின்றார்களே என்று சொல்லி இவர்களை போன்று நானும் வாழ வேண்டும், ஆண்டவருக்காக உயிர் நீக்க வேண்டும், ஆண்டவருக்காக என்னுடைய வாழ்வை முழுவதும் அர்ப்பணிக்க வேண்டும், இரத்தம் சிந்த வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையிலே பிரான்சிஸ்கன் சபையிலே சேருகின்றார். அதன் பின்புதான் அவருக்கு இந்த கருப்பு உடுப்பை இப்போ நம்முடைய அருள் தந்தை அணிந்திருக்கின்ற கப்புச்சின் சபை அருள் தந்தை அணிந்திருக்கின்ற அந்த உடுப்பானது அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு பிரான்சிஸ்கன் சபையிலே ஒரு குருவாக தான் பிறப்பெடுத்துக் கொள்கின்றார். இவ்வாறு இவர் ஆற்றல் மிக்க ஒரு புனிதராக, வல்லமையுள்ள புனிதராக, சக்தி மிகு புனிதராக இருக்கின்றார். ஆகவே தான் நாம் இவரை நாடி வந்திருக்கின்றோம், தேடி வந்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த நாட்களிலே அதிகமான வெயில் கொடுமை, இந்த வெயில் கொடுமை மத்தியிலும் அந்தோணியாரை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி அவளோடு வந்திருக்கின்றோம். உலகத்திலேயே அந்தோணியாருக்குத்தான் அதிக பக்தர்கள் இருக்கின்றார்கள். மாதாவை அடுத்து பார்க்கின்ற பொழுது அந்தோணியாருக்குத்தான், புனித பதுவை அந்தோணியாருக்குத்தான் அதிக பக்தர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் இவர் கோடி அற்புதங்களை செய்கின்றவராக இருக்கின்றார், கோடிக்கணக்கிலே பக்தர்களை சேர்த்தவராக இருக்கின்றார். ஆகவே தான் இந்த அந்தோணியாரை தேடி வருகின்ற கூட்டமானது ஒவ்வொரு நாளும் அதிகமாகி கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அந்த ஒரு எண்ணத்தோடு ஏக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக புனித அந்தோணியார் நமக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை, பரிந்துரைகளை இறை இயேசுவிடமிருந்து, இறை தந்தையிடமிருந்து பெற்றுத் தருவார் என்பது நம்முடைய நம்பிக்கை. அன்புக்குரியவர்களே, இத்தகைய பெருமைக்குரிய வல்லமை மிக்க புனித அந்தோணியார் பல செய்திகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். பல வாழ்வுக்கான பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ரெமினி என்ற இடத்திலே அங்கே போதிக்க செல்கின்றார். இப்படிய போதனையை கேட்க மக்கள் மறுக்கின்றார்கள். பக்கத்தில் இருக்கின்ற அந்த கடலில் இருக்கின்ற மீன்களுக்கு போதிக்கின்றார். மீன்கள் ஆர்வத்தோடு இவருடைய போதனையை கேட்கின்றன. இதை பார்த்து வெக்கி தலை குனிந்து நிற்கின்ற மக்கள் மீண்டுமாக இவ்வளவு ஆர்வமாக இந்த மீன்கள் இவருடைய போதனையை கேட்கின்றனவே, மீன்கள் கூட இவருடைய அந்த செய்தியை புரிந்து கொள்கின்றன என்றால் நாமும் இவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், இவருடைய போதனையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த மீனின் வழியாக பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். புனித அந்தோணியார் மீன்களுக்கு முதலிலே பாடத்தை கற்றுக் கொடுத்து அதிலிருந்து நீங்களும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மக்களை தம்முடைய போதனையால் ஈர்த்தவராக இருக்கின்றார். பலவிதமான போதனைகள் இவரை ஒரு சிறந்த புனிதராக மாற்றி இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, அதனால்தான் இவருடைய நாக்கானது இன்றைக்கும் ஒரு அழியாத நாக்காக இருக்கின்றது. ஏறக்குறைய 800 ஆண்டுகள் இவருடைய நாக்கானது அழியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த திருத்தலம் பதுவை நகரில் இருக்கின்ற பேராலயத்து Basilica வுக்கு சென்றமென்றால் இவருடைய நாவானது அங்கே வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். நான் 2 முறை அந்த திருத்தலத்திற்கு சென்றிருக்கின்றேன். 2006 மற்றும் 2013 நேரடியாக அந்த திருத்தலத்திலே அவருடைய அருமை பெருமைகளை பார்க்கின்ற வாய்ப்பு பெற்றவனாக இருக்கின்றேன். புனித பதுவை அந்தோணியார் இன்றைக்கும் அழியா நாக்குக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார் என்றார். அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துரைத்தார். இறை வார்த்தையை அப்படியே பகிர்ந்தளித்திருக்கின்றார். திருப்பாடல் 35:28 நாம் வாசிக்கின்றோம்.
என்னா ஆண்டவருடைய நீதியை எடுத்துரைக்கும், என்ன அவரை புகழ்ந்து பாடும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஆண்டவருடைய நீதியை, நேர்மையை, உண்மையை எடுத்துரைத்தவராக, அவரை புகழ்ந்து பாடியவராக, ஒரு சிறந்த புனிதராக இவர் விளங்கி கொண்டிருக்கிறார் என்பது நாம் அறிந்த உண்மை. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய நாக்குகள், நிச்சயமாக இந்த நாக்குகள் என்பது அதன் வழியாக தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பல மனிதர்கள் பலவற்றை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எது உண்மை எது பொய் என்று தெரியவில்லை. இவ்வாறு பலவற்றை பேசுகின்ற நாக்கின் வழியாக ஒரு மனிதன் ஒருத்தனை வீழ்த்த முடியும், அதே நேரத்தில் அவனை வாழ வைக்க முடியும். இன்றைக்கு பல நேரங்களில் இந்த நாவை பயன்படுத்தி பலரை வீழ்த்தி கொண்டிருக்கின்றோம், சாகடித்து கொண்டிருக்கின்றோம், புரணி பேசுகின்றோம், இல்லாது பொல்லாது பேசுகின்றோம், பிறருடைய இரட்டை நாக்குள்ளவராக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு இருக்கின்ற பொழுது, வாழுகின்ற பொழுது கூட நம்முடைய நாக்கு அழிந்துவிடும். ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த புனித அந்தோணியாரை போன்று அழியா நாக்குக்கு சொந்தங்களாக இருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, நாவு என்பது ஆற்றல் மிக்கது, வல்லமை மிக்கது. இந்த நாவை சரியாக பயன்படுத்துகின்ற மனிதன் தம்முடைய வாழ்விலே பலவற்றை சாதிக்க முடியும். அதை குறிப்பாக ஆண்டவருடைய வார்த்தைகளை பயன்படுத்துவதற்காக, அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் உச்சரிப்பதற்காக நம்முடைய நாக்கை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி புனித அந்தோணியார் ஒரு சிறப்பான கருத்தை, சிறப்பான பாடத்தை உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு அந்த நாக்கை பயன்படுத்துகின்ற மனிதன் அழியாத நாக்குக்கு சொந்தக்காரரை போன்ற அந்த புனித அந்தோணியாரை பின்பற்றுகின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க முடியும். ஆகவே சரியான விதத்திலே, தேவையான நேரத்திலே, தேவையான செய்திகளை நாம் சரியாக சொல்லுகின்ற பொழுது நம்முடைய நாக்கும் ஆண்டவருடைய புகழை பாடுகின்ற நாக்காக மாற வேண்டும். பிறரை அன்பு செய்கின்ற, பிறரை பாராட்டுகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இதன் வழியாக நாம் அறிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது தூலுஸ் என்ற மாநகரத்திலே அங்கே நற்கருணை பக்தி இல்லாமல் இருக்கின்றார்கள். நற்கருணை பக்தியை பற்றி பல முறை போதிக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அங்கிருக்கின்ற ஒரு மனிதன் என்ன செய்கின்றான்? ஒரு கழுதையை அழைத்து வந்து 3 நாட்கள் பசியோடு இருக்கின்ற அந்த கழுதையை அழைத்து வந்து அங்கே ஒரு இடத்திலே புல்லை வைக்கின்றான், தண்ணீரை வைக்கின்றான். நீங்கள் நற்கருணையை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்தோணியாரை நற்கருணையை கொண்டு வரச் செய்கின்றான். நிச்சயமாக இன்றைக்கு இந்த நற்கருணை பக்தியானது முறியடிக்கப்படும், நற்கருணை இந்த கழுதையானது தின்றுவிடும். ஆகவே இந்த பக்தி இல்லை என்று சொல்லி இந்த மக்களுக்கு சொல்லிவிடலாம் என்று சொல்லி அவன் முரட்டுத்தன்மையோடு செயல்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே அந்த கழுதையானது அங்கு மண்டியிட்டு வணங்குகின்றது. தண்ணீரை குடிக்கவில்லை, அந்த புல்லை அருந்தவில்லை. மாறாக நற்கருணையை பார்த்தவுடன் அந்த கழுதை கூட மண்டியிட்டு வணங்குவதை பார்த்து அங்கே கூடியிருந்த மக்களெல்லாம் ஆச்சரியப்படுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கழுதை வழியாக நற்கருணை பக்தியை நல்ல மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நீங்கள் நல்ல மனிதராக இருக்க வேண்டும் என்றால் நற்கருணை பக்தி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கழுதை வழியாக மனிதர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான புனிதராக இந்த புனித பதுவை அந்தோணியாரை பார்க்க முடிகின்றது. அன்புக்குரியவர்களை, இன்றைக்கும் வாழும் புனிதராக நம்முடைய மத்தியிலே பலவிதமான அற்புதங்களை புதுமைகளை செய்து கொண்டிருக்கின்ற அருமையான புனிதராக இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அவரை தேடி வருகின்றோம். அவரிலே ஆற்றல் பெற வேண்டும், ஆசீர் பெற வேண்டும் என்று சொல்லி நாடி வந்திருக்கின்றோம். நிச்சயமாக அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஆற்றலை புனித அந்தோனியார் தாம் பெற்று நமக்கும் கொடுப்பார் என்பது நம்முடைய நம்பிக்கை. இந்த நாட்களிலே பாஸ்கா பெருவிழா நாட்களிலே இருக்கின்றோம், உயிர்ப்பி நாட்களில் இருக்கின்றோம். கடந்த வாரத்திலே இறை இரக்கத்தின் ஆயரை கொண்டாடினோம். இறை இரக்கத்தின் ஆயருக்கு தொடர்ந்து இந்த நாட்களில் நமக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த இறை வார்த்தைகள் அந்த உயிர்ப்பினுடைய சக்தி பெற்ற இறை வார்த்தைகளாக இருக்கின்றன. தூய பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 15, 14வது இறைவார்த்தையிலே சொல்லப்படுவது போன்று, ஆண்டவர் உயிர்த்தெழவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றுகின்ற நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் பொருளற்றது என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார், அந்த நற்செய்தியை பறைசாற்றுகின்றோம், நீங்களும் அதை பின்பற்றுகிறீர்கள் என்று சொல்லி பொருளுள்ள ஒரு செய்தியை சொல்லுகின்றார். அதே 15ஆம் அதிகாரம் இன்னுமாக 20வது இறைவார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு முன் உயிர்த்தெழுந்தவராக இருக்கின்றார். அவரை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்பது அவர் தருகின்ற உறுதிப்பாடு. இறைவன் நமக்கு உறுதிப்பாடு கொடுக்கின்றார். இந்த உலக வாழ்வோடு நம்முடைய வாழ்வு முடிந்து விடவில்லை, மாறாக உயிர்ப்பின் வாழ்வு இருக்கின்றது. நமக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து போன்று நாமும் உயிர்த்தெழுவோம் என்ற உறுதிப்பாட்டை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த உறுதிப்பாடு மிக்க கிறிஸ்தவ பிள்ளைகளாக வாழ்வதற்காக நாம் இன்றைக்கு அழைக்கப்படுகின்றோம். தொடர்ந்து இந்த நாட்களிலே உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகர்கின்ற பிள்ளைகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆதி காலத்திலே தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இந்த ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். உறுதிமிக்க பிள்ளைகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள். முதலிலே இவர்கள் உயிர்த்த ஆண்டவரை அறிவித்திருக்கின்றார்கள். அவருடைய உயிர்த்த ஆண்டவரை பல இடங்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். உயிர்த்த ஆண்டவருடைய சான்றாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்த்த ஆண்டவருடைய சான்றாக வாழ்ந்து பலருக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கின்றார்கள். தூய பேதுரு கூட திருத்துதற்பணி 3ஆம் அதிகாரம் 6வது இறைவார்த்தையிலே அங்கே சொல்லப்படுகின்றது, என்னிடம் பொன்னோ வெள்ளியோ இல்லை, உயிர்த்த ஆண்டவருடைய பேரால் எழுந்து நட என்று சொல்லி கால் ஊனமுற்ற அந்த மனிதனுக்கு சொல்லுகின்றார். அவர் எழுந்து நடக்கின்றார். அவருடைய வார்த்தை உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அந்த சக்தி, அந்த வார்த்தை வழியாக அந்த மனிதன் எழுந்து நடக்கின்ற ஆற்றலை பெறுகின்றான். இந்த மக்களும் அந்த உயிர்த்த ஆண்டவருடைய வல்லமையை பல இடங்களிலே தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள், சான்று பகர்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் சாதாரண வார்த்தைகளால் சான்று பகரவில்லை, வாழ்வால் சான்று பகர்ந்திருக்கின்றார்கள்.
வாழ்வால் சான்று பகர்ந்திருக்கிறார்கள். வாழ்வால் எவ்வாறு சான்று பகர்ந்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது தங்களுடைய உடைமைகளை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். இறைவன் கொடுத்த உடைமைகள் எல்லாம் கடவுள் கொடுத்தது என்று நம்பினார்கள். தான் வைத்திருக்கின்ற எல்லா பொருட்களும், அது வீடோ வசதியோ பணமோ சொத்தோ சுகமோ எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்தது என்று சொல்லி நம்பினார்கள். ஆகவே கடவுள் கொடுத்ததை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அதை பகிர்ந்து கொள்கின்றார்கள். தனக்கென பதுக்கி வைக்கவில்லை, சுயநல வாழ்வு வாழவில்லை, பிறரும் வாழ வேண்டும் என்று சொல்லி திருத்துதர்களை கொண்டு போய் கொடுத்து அதை பகிர்ந்து கொடுங்கள், இல்லாதவரோடு பகிர்ந்து கொடுங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, அங்கே தேவையில் உழல்வோர் எவரும் இல்லை, எல்லாருக்கும் சமத்துவ நிறைந்த சமுதாயம், சமத்துவ நிறைந்த சமுதாயத்தை படைக்கின்றவர்களாக முதல் ஆதி கிறிஸ்தவர்கள், தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு பகிர்வுத்தன்மை குறைந்து கொண்டே போவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உயிர் தாண்டவர் இன்றைக்கு தருகின்ற செய்தி, பகிர்வின் பிள்ளைகளாக வாழ வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு நம்மால் இருக்கின்றதை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த கிறிஸ்து உயிர் தாண்டவர் இன்றைக்கு நம்முடைய மத்தியிலே வாழ்ந்து கொண்டே இருப்பார். புனிதருடைய பரிந்துரையும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாமும் பகிர்ந்து வாழ்ந்தோடு புது பிறப்பெடுக்கின்ற பிள்ளைகளாக அந்த நிக்கோதேமிடம் சொன்ன அதே வார்த்தையை நமக்கும் சொல்லுகின்றார். நாம் கரடு முரடான வாழ்க்கை நடத்தினால் கனிவு நிறைந்த பிள்ளைகளாக பிறப்பெடுக்க வேண்டும். கனிவு நிறைந்த பிள்ளைகளாக பிறப்பெடுக்க வேண்டும். கடவுளை மறந்தவர்களாக இருந்தால் கடவுளை மீண்டும் நினைத்து பார்த்து அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கையிலே பிறக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் மட்டும் முக்கியமாக அதை மட்டும் பற்றி கொண்டிருந்தால் ஆண்டவரை பற்றி கொள்ளுகின்ற பிள்ளைகளாக பிறப்பெடுக்க வேண்டும். இருளிலே உழன்று கொண்டிருந்தால் இருளுடைய காரியங்களை கலந்துவிட்டு ஒளிக்குள்ளின்ற பிள்ளைகளாக பிறப்பெடுக்க வேண்டும். இவ்வாறு புது பிறப்பிலே ஆண்டவரை அனுபவிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு அந்த ஆண்டவர் புதுமையான ஆண்டவராக இருக்கின்றார். உயிர்த்த ஆண்டவர் மேலும் பல உண்மைகளை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார். அந்த உண்மைக்கு நாம் பிறப்பெடுக்க வேண்டும். இன்றைக்கு பார்க்கின்றோம், இந்த உலகத்திலே பலவிதமான பொய்கள், எங்கு பார்த்தாலும் பொய் புரட்டுக்கள் நிறைந்த உலகம், எப்படி வாழப்போகின்றோம் என்ற திக்கு தெரியாத உலகம். பொய்யை மறைத்து உண்மையை பேசுவதற்கு உண்மையுள்ள உயிருள்ள சான்றாக இருக்க வேண்டும். இவ்வாறு ஒளியின் பிள்ளைகளாக, உண்மையின் பிள்ளைகளாக, ஆண்டவுடைய பிள்ளைகளாக, உயிர் தாண்டவுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது இறையாட்சி எங்குமில்லை, நம்முடைய மத்தியில் இருக்கின்றது. இந்த உலகத்திலே நாம் இறையாட்சியுடைய பிள்ளைகளாக வாழ முடியும். அதற்காக இந்த நாளிலே இறையருளும் ஆசீர் வேண்டி நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே இறையாட்சி படைக்கின்ற உண்மை பிள்ளைகளாக வாழ்வோம் என்ற உறுதிப்பாட்டோடு இந்த பலியிலே பங்கெடுத்து ஆசீரும் அருளும் வேண்டி இந்த பலியை பங்கெடுத்து புனித அந்தோணியாருடைய பரிந்துரை வேண்டி இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் சிறப்பாக ஜெபிப்போம்.